நாம எவ்வளவோ சாதனைகளை புரிந்தவர்கள், கின்னஸ் ரெக்கார்டில் இருக்கிறவங்க, இதுமாதிரி நிறைய பேரை வந்து பார்த்துருப்போம். ஆனால் இவர் வந்து ரொம்ப வித்தியாசமானவங்க. நைன்டீன் டுவெண்ட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிராங்க் ரிச்சர்ட்ன்ற நபர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வயிற்றுல வந்துட்டு யார் குத்துனாலும் அவருக்கு வலியே வந்துட்டு ஏற்படலை அப்படின்றத உணர்றாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அது எப்படி அவருக்கு தெரிய வருது அப்படின்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவர் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் வயிற்றுல குத்தும் போது எந்த வலியும் ஏற்படலை அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதே வந்து ஒரு தொழிலாகவும் மாற்றுறாரு. அதுக்கப்புறம் போகிற வரவங்க எல்லாம் வந்துட்டு குத்த வைக்கிறது, எங்கே போனாலும் வந்துட்டு அவர் வயிற்றுல வந்துட்டு எகிரி குதிச்சு போங்க அப்படின்ட்டு அவர் ஸ்டண்ட் பண்ணுறது, அதே போல் அடுத்த லெவலில் சுத்தியில வச்சு அடிக்க சொல்றது, இந்த மாதிரி ஸ்டண்ட்டை வந்து விதவிதமாக பண்ண ஆரம்பிக்கிறார். இதனாலேயே இவர் வந்து பயங்கரமாக வந்துட்டு ஃபேமஸ் ஆகிறார். அமெரிக்காவுடைய ஹெவிவெயிட் சாம்பியனையும் வந்துட்டு வயிற்றுல குத்த சொல்லி ஒண்ணுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போயிட்டு இருப்பார். இந்த மாதிரி இவர் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கும்போது இவர் வந்து எக்ஸ்ட்ரீம் ஒரு ஸ்டண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரங்கி குண்டை வந்துட்டு அவர் வயிற்றுல பாய வைக்கிறது தான் அவருடைய ஸ்டண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரப்பர் குண்டுலாம் கிடையாதுங்க. ஃபார்ட்டி செவன் கேஜி இருக்கிற இரும்பு குண்டு தான் வந்துட்டு பாய வச்சிருக்காங்க. எந்த மாதிரி செவரா இருந்தாலும் ஓட்ட போடுற அந்த குண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட வயிற்றுல தாக்கியும் இவருக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் இவருக்கு வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஸ்டண்ட் பண்ணாலும் சரி, சுத்தியில வச்சு அடிச்ச ஸ்டண்ட் இருக்கு, எல்லா ஸ்டண்ட்டுமே வந்துட்டு இவருக்கு வயிற்றுல எதுவும் ஆகலை. ஆனால் இந்த பீரங்கி இது மட்டும் பார்த்தீங்கன்னா இவருடைய வயிற்றுல வலியை உண்டாக்கியிருக்கு. அதனால இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஸ்டண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அதை மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதை பார்க்கும்போது இந்த வயிறு வந்துட்டு தோலால செஞ்சதானா இல்லை இரும்பால செஞ்சதானே நமக்கே ஷாக்காக இருக்குங்க.